அதாவது ஒரு குழந்தை பெக்க முடியாத நிலையில் இப்போ நிறையா பிள்ளைங்க நிற்கிறாங்க. குழந்தை கிடைக்கல, கொஞ்சம் இல்லை டிலேயாக கிடைக்கிது சில பேர்த்துக்கெல்லாம். ஒரு கப்புள்ஸ் வந்தாங்க, குழந்தை இல்லை ஃபாதர் அப்படின்னாங்க. கவலைப்படாதீங்கம்மா, ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாருன்னு ஜெபம் பண்ணுறேன். அந்த பிள்ளை தேம்பி தேம்பி அழுவுது. ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அழுவுது. அழுது முடித்தோடனையும் எழுப்பி என்ன பிரச்சனை கேட்டேன், அது சொல்லுது, என்னை இந்த சமூகம் வாழ விட மாட்டேங்குது, நான் என்னமோ என்னமோ வேணா பிடிச்சி வச்சுட்டு இருக்க மாதிரி, கர்ப்பத்தை நான் விடாமல் பிடிச்சி வச்சுட்டு இருக்க மாதிரி எல்லாரும் என்னைய வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க. அது உண்மை. நிறைய பேர் நம்ம ரொம்ப நல்லது விசாரிக்கிறது மாதிரி விசாரிக்கிறது.
என்ன ஒன்றும் இல்லையா, என்ன ஒன்றும் இல்லையா?
அவங்களுக்கு வேணும்னா வச்சுக்க போகிறாங்க, வேணான்னா வாழ போகிறாங்க. உங்களுக்கு நான் எனக்கு என்ன பிரச்சனை? எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும், அவங்களுக்கும் இருக்கும். அப்போது நம்ம அந்த அந்த நெருக்குதலை கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அதுதான் அன்னை மரியாளுடைய காலத்துலேயும் நடந்தது. ஆனால் என்னைய யாரும் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. இதை பார்த்துட்டோம், என்ன ஒன்றும் இல்லையா? பிரைஸ்.